வணக்கம். அஇஅதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஐயா OPS அவர்களை எப்படியாவது கட்சியிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அணியினர் அப்போது இருந்தே கட்டம் கட்டி வந்தனர். அதற்காக அவர்கள் எடுத்த காரணங்களில் மிக முக்கியமானது, ஐயா OPS அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார், பாஜக என்ன நினைக்கிறதோ அதை OPS அவர்கள் மூலம் நிறைவேற்றுகிறது என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தனர். ஆனால் தற்போது அஇஅதிமுகவில் நடப்பதையெல்லாம் பார்த்தால் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என தோன்றுகிறது. குறிப்பாக நேற்றைக்கு முருகன் மாநாடு நடைபெற்றது. இந்து முன்னணி சார்பாக நடைபெற்ற இந்த மாநாட்டில் பாஜக தலைவர்கள் அத்தனை தலைவரும் கலந்து கொண்டனர். குறிப்பாக இது பாஜக தான் நடத்தியது என தமிழகத்தில் இருக்கும் அனைவருக்கும் தெரியும். அத்தகைய மாநாட்டில் அதிமுகவை சேர்ந்த RB Udhayakumar, Rajan Chellappa, Sellur Raju போன்ற தென் மாவட்ட தலைவர்கள் அனைவருமே கலந்து கொண்டனர். ஆனால் இதே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கலந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு பாஜக சாயம் பூசி காவி சாயம் பூசியிருப்பார்கள். அதே போன்று இன்றைக்கு நடந்த கோவையில் நடந்த ஒரு RSS விழாவில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடன் SP Velumani உள்ளிட்ட கொங்கு மண்டல தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இவர்கள் பாஜகவுடன் அந்யோன்யமாக இருந்து கொண்டு ஐயா OPS அவர்கள் மீது தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரை எப்படியாவது கட்சியிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என அப்போதிலிருந்து அவர்கள் தீட்டிய திட்டம் தற்போது தெளிவாக புரிகிறது. எனவே இவர்கள் பாஜகவோடு உறவு வைத்துக் கொண்டு ஐயா OPS அவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என காரணம் தேடி தேடி இவ்வாறு ஒரு காரணத்தை இவர்கள் கூறி அவர்களை வெளியேற்றிவிட்டார்கள். தற்போது பாஜகவோடு நெருக்கம் காட்டும் இவர்கள் ஏன் அப்போது OPS அவர்கள் நெருக்கம் காட்டும் போது இப்படி பேசினார்கள் என ஐயா ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமி அணியினரை நோக்கி சமூக வலைதளங்களில் கேலி கிண்டல்களை செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.